ஏடி பாத்துக்கலையே, இந்த ஜென்மத்துல பியூட்டி பார்லருக்கு போய் சேருவோமா இல்ல நாளைக்கு தான் போய் சேருவோமா?
ஏன் சின்ன பொண்ணு அப்படி கேக்குற?
பின்ன நீ ஓட்டுறது பார்த்தா உட்காந்துற வந்து எனக்கே போர் அடிக்குது பாத்துக்க. மாட்டு வண்டியா ஓட்டிட்டு போற, நல்லா நித்தி நிதானமா ஓட்டிட்டு போறதுக்கு வண்டியை ஓட்டுத நல்லா அடிச்சு ஓட்டு.
ஆமா, ஏற்கனவே ஸ்பீடா போயிட்டே மண்டை உடஞ்சது. அது மாதிரி அதெல்லாம் ஓட்ட முடியாது. மாசமா வேற கடை, நீ வேற என் பக்கத்துல உட்காந்து கிடக்க. நானே பயந்து பயந்து தான் வண்டி ஓடிட்டு போயிருக்கேன். பொறுமையா போலாம், ஒன்னும் அவசரம் இல்லை பாத்துக்க. சும்மா ஸ்பீடா போய் அப்புறம் ஏடா கூடமா ஏதாச்சும் ஆகி போச்சுன்னா உங்க வீட்டுல இருக்கிறவங்க எதை கொண்டு என்ன அடிப்பாங்கன்னே தெரியல. அதனால பொறுமையாவே போலாம், ஒன்னும் அவசரம் இல்லை. புரிஞ்சுச்சா?
நீ இதுக்குதான் சொன்னேன் நானே வண்டியை ஓட்டுதானு. ஏன் கூட நான் ஓட்டுதேன் ஓட்டுதேன்னு சொல்லிவிட்டு இப்படி ஏன் தான் என்னை போட்டு இம்சை பண்ணிட்டு இருக்கியே தெரியல. கொஞ்சமாவது வேகமா போடி. சைக்கிள்ல போறவங்க கூட ஸ்பீடா போவாங்க போல, நடந்து போறவங்க கூட ஸ்பீடா போவாங்க. ஆனா உங்க கூட வண்டியில வர நானு இதுக்கு பேசாம நான் நடந்தே வந்துடலாம்.
ஐயா போலாமா? நானே எதுக்குதான் போயிட்டு கிடக்கணும்னு தெரியாம கிடக்கேன். இல்லைன்னா தெரியாம தான் கேட்க. இந்த பியூட்டி பார்லருக்கு இப்ப என்ன அவசரம்?
ஒடே ஒடே நிறுத்து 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 பச்சைக்கிளி, இங்கதான் நிறுத்து.
இங்கயா?
ஆமா, அந்த கடை பத்தியா? அந்த கடையா வா உள்ள போவோம்.
அடேங்க அப்பா, எக்கச்சக்க கூட்டமா இருக்கே வெளியே இந்த பார்க்கும்போதே. இதே போல பார்த்தா எல்லா பொம்பளைங்களும் அலையதாங்க போல இருக்கே. ஏன் சின்ன நமக்கு முன்னாடி ஏகப்பட்ட பேர் இங்க வந்து உட்காந்து கிடக்காங்களே. வீட்டுல எந்த வேலை வெட்டியும் இருக்காதோ?
ஏடி, இதை விட பெரிய வேலை என்னத்தை இருக்க போது சொல்லு பாப்போம். நமக்கான நேரத்தை நாம தான் ஒதுக்கிக்கணும்.
ஏமா மேடம், ஆமா, முடி வெட்டுறதுக்கு எம்பிட்டு ஆகும்? அவங்க அவங்க முடி சைஸுக்கு ஏத்த மாதிரி அமௌண்ட் ஆகும். இவங்களோட முடிக்கு வந்து 3000 ரூபாய் ஆகும். ஆத்தாடியோ சின்னப்படே, கேட்டியா? முடி வெட்டுறதுக்கு 3000 ரூபாய் ஆகுமா பாத்துக்க. ஒரு கத்திரிக்கோலை வச்சு சரக்கு சரக்குன்னு கட் பண்ணா அது பாட்டுக்கு கட்டாயி போகுது. அதுக்கு 3000 ரூபாய். கேட்டி, மசுறு வெட்டுறதுக்கே இம்புட்டு வாங்குறாங்களே, அப்ப மத்த செலவுல எம்புட்டு ஆகும்? வந்து நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஐயோ பச்சைக்கிளி, பேசாம அமைதியா இரு. எல்லாத்துக்கும் அப்படிதான் மாடெல்லாம் மாத்தணும்னா செலவு ஆகதான் செய்யும்.
ஆமா, ஒரு கத்திரிக்கோல் இருந்தா நானே சதக்கு சதக்குன்னு அருவா எடுத்து புல்ல அறுக்கிற மாதிரி அறுத்து போட்டுருவோம்ல. அதுக்கு 3000 ரூபாய் கொடுத்து வந்து இங்க உட்காந்து கிடப்பாங்க மெனக்கட்டு. சத்த போவியா? Welcome madam, welcome, வாங்க. ஆஹா, இது அதுல சின்னப்படே, இவங்க உனக்கு மேக்கப் போட்ட மேக்கப் ஆர்டிஸ்ட் அவங்க தானே?
ஆமா, அவங்களேட்டா. இப்ப புரியுதா நான் ஒண்ணு பியூட்டி பார்லருக்கு எப்படி கூட்டிட்டு வந்தேன்னு?
நான் கூட கொஞ்சம் நினைச்சு பார்த்தேன், பியூட்டி பார்லர் பத்தி சின்ன பொண்ணுக்கு என்ன தெரியும், நம்மள அழைச்சிட்டு போறாளேன்னு. இப்பதான் புரியுது, இவங்க நமக்கு தெரிஞ்சவங்க இல்லையா, அதனால இங்க அழைச்சிட்டு வந்திருக்கியா? ஓஹோ, இதுதான் அவங்க கடை போல இருக்கு. வாங்க மேடம்.
ஜெசிகா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தல, என்னுடைய 5வது மாசம் வளகாப்புக்கே நீங்க வந்து எனக்கு மேக்கப் போட்டப்ப உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், இவளதான் கல்யாணம் ஆக போது, கூடிய சீக்கிரம் இவளுக்கு நல்லா அழகா மாத்தணும்னு உங்ககிட்ட நான் அப்பவே சொன்னோம்ல. இவதியா கல்யாணம் பொண்ணு.
ஓ சரி சரி,
நீங்க என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்க தெரியாது. எட்டி பார்க்கற இந்த பல்ல எட்டி உதச்சாவது உள்ள அடக்கணும் பாத்துக்கோங்க. அப்புறம் இவன் மண்டையில 4 முடிய எப்படியாச்சும் நட்டு வச்சு கொஞ்சம் நீலாப்புல முடிய வளர்த்து விட்டுருங்க.
ஓகே.
அப்படியே முகத்தை கொஞ்சம் அழகுபடுத்தி விட்டுருக்கேன். ஆக மொத்தத்துல இவ இவளா இருக்க கூடாது, இன்னொரு பொண்ணா மாறணும் பாத்துக்கங்க. அது உங்க கையில தான் இருக்கு.
சின்னப்படே, நீ சொன்னதெல்லாம் எப்படி நடக்கும்? நாலு முடி நட்டு வச்சா மட்டும் நல்லா நிக்குவா போகுது. இந்த மாதிரி அதெல்லாம் ஒரு நாள் ஒரு முடி வளர்க்க முடியாது. முடியும் மேடம். எப்போதே இப்ப இருக்கிறவங்களுக்கு ஹேர் வந்து மாடல் மாடலா வச்சுக்கணும், கலரிங் பண்ணணும், நீளமா வச்சுக்கணும்னு நிறைய ஆசை இருக்கு. ஆனா முடி தான் வளர மாட்டேங்குது, ஹேர் லாஸ் அதிகமா ஆகுது. அதுக்கேற்ற மாதிரி இப்ப புதுசா ஒரு கண்டுபிடிப்பு பிடிச்சிருக்காங்க. ஹேர் எக்ஸ்டென்ஷனை நம்ம தலையில ஒட்ட வைக்கலாம். அதை வச்சு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா சவுரி முடி, உண்மையான சவுரி முடிய நாங்க உங்க முடியோட வச்சு அப்படியே ஒரு கிளிப்பு மாதிரி போட்டு விட்டுருவோம். அது வந்து 6 மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்குன்னு அது அப்படியே இருக்கும். உங்க தலையை விட்டு போகவே போகாது. உங்க பாக்குறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு நீளமான முடி இருக்கிற மாதிரியே ஒரிஜினல் முடியாட்டமே இருக்கும். டூப்ளிகேட் முடின்னு யாராலும் அவ்வளோ சீக்கிரத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த டெக்னாலஜி இப்ப புதுசா வந்திருக்கு.
எப்படி இப்போ உனக்கு அதை தான் பண்ண போறேன் பாத்துக்க. ஏற்கனவே உன் மண்டையில முடி வளர மாட்டேங்குது வளர மாட்டேங்குதுன்னு எங்க ஆச்சி வர அம்பிட்டு பேசிட்டு கிடக்கு. கல்யாணத்துக்குள்ளார உனக்கு வந்து முடி வளர்றதுனா கஷ்டம் தான். அதனாலதான் இப்படி ஒரு ஐடியா கொண்டு வந்திருக்கேன். ஜெசிகா, நீங்க சொன்ன மாதிரிக்கே எப்படியாச்சும் இவ மண்டையில அந்த 4 முடியை நட்டு வச்சிருக்கேன். அப்புறம் எட்டி பாக்குற பல்ல எட்டி உதச்சாவது உள்ள தள்ளி விட்டுருக்கேன். முகத்தை அழகுபடுத்துறீங்க அம்பிட்டுதான்.
ஓகே மேடம், சூப்பரா பண்ணலாம். எப்படி ஒரு 3 to 4 மணி நேரம் ஆகும். முகத்துக்கு முதல்ல பேஸ் பேக்கை போட்டு படுக்க வச்சிருவோம். அப்படியே ஹேர் வாஷ் பண்ணி முடிய ஹேர் அடுத்தது என்னென்ன பண்ணணுமோ அது அடுத்து பண்ணி வச்சிருவோம். சரிங்களா? வந்து சேர்ல வந்து உட்காருங்க மேடம்.
கேட்டி போ, போய் உக்காரு.
அதெல்லாம் இருக்கட்டும், முடி வெட்டுறதுக்கே 3000 ரூபாய் ஆகும்னு சொன்னாங்க. முடி மண்டையில நட்டு வைக்கிறதுக்கு எம்பிட்டு செலவாகுமா? இதுல வேற முகத்தை வேற அழகுபடுத்தணும்னு சொல்லுதே. எப்படி இவங்க சொல்றது பார்த்தா ஒரு நாளைக்கு இன்னைக்கு பொழுதே இங்கேயே போயிடும் போல இருக்கே.
இந்த பாரு, வாயை மூடிட்டு போய் உட்காரு, மத்ததெல்லாம் அவங்க பாத்துவாங்க.
சொன்னா கேட்கவா போறேன். இங்க பாருங்க ஜெசிகா மேடம், இவ என்னத்த என்னத்தையோ பண்ண சொல்றா. அதெல்லாம் பண்ணாதீங்க, எனக்கு அதெல்லாம் செட் ஆகாது. நான் நானா இருக்கணும் அம்பிட்டுதான். அவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க மேடம், நீங்க உட்காருங்க, நான் பாத்துக்கிறேன். ஆஹா, இந்த சேர்ல உட்கார்றது நல்லா சொகுச்சாதான் கிடக்கு. முதல்ல உங்க முகத்துக்கு பேஸ் பேக் போட்டுடுறேன். நீங்க ஆடாம அசையாம இருங்க. தூக்கம் வந்தாலும் அப்படியே தூங்கிடுங்க. தலையில வந்து என்ன செய்யணும்னு அதை நாங்க செஞ்சுக்கிறோம். சரிங்களா மேடம்? எல்லாத்தையும் பண்ணுங்க. இப்பவே எனக்கு தூக்கம் வர மாதிரி தான் கிடக்கு. சொர்க்கத்துல உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. நீங்க சொல்றதை பார்த்தா நல்லா தூக்கம் வரும் போல இருக்கே. சரி பண்ணுங்க. ஐயோ, கிச்சு கிச்சு மூட்டுற மாதிரி நல்லா குளு குளுந்தே கிடக்கு. மேடம், உங்களுக்கு பெடிக்யூர் மெனிக்யூர் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால உங்க காலில் இருக்கிற நகத்துல சுத்தி இருக்கிற அழுக்கெல்லாம் சுரண்டி எடுத்துட்டு பாலிஷ் போட்டு நெகை பாலிஷ் வைப்பேன். கொஞ்சம் கிச்சு கிச்சு மூட்டுற மாதிரி தான் இருக்கும், போட்டுக்கோங்க. நீங்க கொடுக்குற பில்டப்லாம் பார்த்தா எனக்கே பயமா இருக்கே. கடைசியில நான் என்னவா ஆக போறேன்னு எனக்கே தெரியல. பாப்போம் எப்படி இருந்தானா எப்படி மாத்தி வச்சிருக்கீங்கன்னு பார்க்க எனக்கும் ஆசையா தான் இருக்கு.
நீ மண்டையில பச்சைக்கிளி, நாங்களும் ஆர்வமா தான் இருக்கோம். நீ எப்படி மாற போறேன்னு பாப்போம்.
ராணியா, ராணி வாங்கக்கா, உள்ள வாங்க. ஏன் அங்கே நிக்கிறீங்க? உள்ள வாங்க. எம்மாடி ராணி, உன் மாமியார் இல்ல எத்தே, சரசாவோட அம்மா வந்திருக்காங்க, வாங்க, உங்களை கூப்பிடுதாங்க. ஆ, இந்த வாரேன். உட்காருங்கக்கா, என்ன சாப்பிடுறீங்க? பாட்டி புஷ்பா. ஆ, வரக்கா. எது வேண்டாம் மராணி, இந்தா குங்குமம் எடுத்துக்கங்க. நாளைக்கு காலையில 6 to 7 நல்ல நேரமா கிடக்கு. கல்யாணத்துக்கு பந்தக்கால் நடணும்ல, அதான் கூப்பிட்டுட்டு போலான்னு வந்திருக்கேன். நாளைக்கு காலைல 6 to 7 வந்துருங்க, சரியா? இந்த குங்குமம் வச்சுக்க. ஏக்கா, நீ வந்திருக்க? ஆ, சரி சரி, வந்துடுறேன் வந்துடுறேன். ஒரு வழியா உன் மவளுக்கு கல்யாணம் நடக்கும் போது இப்ப சந்தோஷம் தானே? ஏக்கா அப்படி சொல்லுவீங்க? ஏன் என் மவளுக்கு கல்யாணமே நடக்காதுன்னு நினைச்சியலோ? சாச்சா, நான் அப்படி நினைக்க போறேன்? நம்ம பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கையில நல்லது நடக்குதுன்னா நமக்கு சந்தோஷம் தானே? அப்படிலாம் நான் நினைப்பேனா சொல்லு பாப்பா. அந்த பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்காதானே நான் கூட கடவுள்கிட்ட எத்தனையோ முறை வேண்டி இருக்கேன். நான் வேண்டிக்கிட்ட மாதிரியே இப்ப உன் பிள்ளைக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கும் போது அது வரைக்கும் சந்தோஷம் தான். சரிக்கா, அப்புறம் நாளைக்கு மறக்காம ரெண்டு பேரும் வந்துருங்கண்ணே. நான் போய் அப்படியே பக்கத்து வீட்டுல எல்லாரும் சொல்லிட்டு போனோம். ஆ ஆ சரிக்கா. இவன் மாவ ஊரை விட்டு ஓடி போய் கல்யாணம் கட்டுவதானே, இவனுக்கு எப்படி மறுபடியும் கல்யாணம் நடக்குது தெரியலையே. இல்லையாடி ராணி? ஏத்த உங்க வாய் வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டீங்களா? இதுல வேற உன் மவளுக்கோசரம் நானும் சாமி கிட்டே வேண்டிக்கிட்டேன்னு சொல்லிக்கிட்டு சொல்றீங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கு சொல்லுங்க பாப்பா. ம் ம். பாவம் அந்த பொண்ணு வாழ்க்கையை தலையெழுத்து தப்பா எழுதிவிட்டா ஆண்டவன் சொல்லி எல்லாரும் தலையில அடிச்சுக்கிட்டு அழுதுட்டு கிடந்தாங்க. இப்ப அவ வாழ்க்கை ஒரு நல்லது நடக்க போதுன்னே சந்தோஷப்படணும். அதை விட்டுவிட்டு சும்மா கட்டியுமா இது அதுன்னு பேசிட்டு கிடக்கீங்க. அந்த அம்மா மனசு கஷ்டப்படாதா சொல்லுங்க பாப்பா. நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே. நல்லா உங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. இவன் ஊரை விட்டு ஓடி போய் தானே கல்யாணம் கட்டிட்டா. இந்த உண்மையெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரியுமா தெரியாதானே தெரியல. இப்படி இருக்கையில இந்த ரெண்டாவது கல்யாணம் எப்படி நடக்குது? யாரா இருந்தாலும் அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்களே, அதனால தான் சொன்னேன். நீங்க இருக்கீங்க பாருங்க, சரியான ஆளத்தை பாருங்க. யார் எப்படி பண்ண உங்களுக்கு என்ன? உண்மை இப்ப தெரிஞ்சா என்ன, தெரியாக்கிட்ட என்ன? அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைதா அது வரைக்கும் போதும். சும்மா கட்டி ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு கிடக்காதீங்க. ஆமாட்டி, உன் தோஸ்துல அதை அவளை சொன்னோன்னா உனக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வருது. சதா போவியா? கல்யாணம் வீட்டுக்கு போனோமா, மொய் பணத்தை கொடுத்தோமா, போடுற சோத்தை நல்ல மூக்கு பிடிக்க தின்னமா வந்தமான்னு இருக்கணும். அதுதான் நம்ம வேலை. அது விட்டுவிட்டு மாப்பிள்ளை வீடு யாரு, அவங்க யாரு, இவங்க யாருன்னு ஆராயதெல்லாம் தப்பாத்த. சும்மா கட்டிமா ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு கிடக்காதீங்க. வாஹா, நீ மாமியாரு, நான் மருமவளாக்கா? நீ எனக்கே புத்திமதி சொல்லுதியா? நீ நான் என்ன உன் மருமவளா? இல்ல நீ தான் எனக்கு மாமியாரா? பேசுடா பாரு, பேசிய பார்த்து பேசுதியே. ராணியக்கா இந்தா வந்துட்டா பாரு கரெக்டா. இனி மட்டும் யார் என்ன பேசினாலும் கண்டுக்க மாட்டியே, கதை கதையா உட்காந்து பேசுவீங்களே. பேசு பேசு, நான் போறேன். பாட்டி சரோஜா, இப்பதான் உங்க அம்மா வந்துட்டு போறாங்க. நாளைக்கு காலைல பந்தக்கால் அண்ணமாமே, அதை பார்த்து குங்குமம் கொடுத்துட்டு போறாங்க. பாத்தீங்க, எங்க அம்மா போறதையும் பார்த்தே நான் இங்க வந்ததா அவங்க என்னைய பார்த்தாங்க. அப்புறம் சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. என்ன மாப்பிள்ளை எல்லாம் போன போட்டு பேசுதாரா? நீ அவர்கிட்ட நல்லபடியா பேசுறியா இல்லையா? ஆ பேசுதக்கா பேசுதே. அவர்கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டு பாத்துக்கிடுங்க. எல்லா உண்மையும் சொல்லிட்டியா? நீ என்ன சொல்றேன்னு புரியலையாடி. அதாக்கா, என் வாழ்க்கையில் நடந்த எல்லா உண்மையும் அவர்கிட்ட சொல்லிட்டேன். அவரும் அதை புரிஞ்சுக்கிட்டு சரின்னு என்னையும் ஏத்துக்கிட்டாரு. இப்போ எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம நாங்க ரெண்டு பேரும் நல்லா பேசிட்டு கிடக்கோம். நிஜமா வாட்டி சொல்லுதே, மாப்பிள்ளை உண்மையில உன்னைய ஏத்துக்கிட்டாரா? அவர் ரொம்ப நல்ல மனுஷனா இருப்பார் போல இருக்கே.
ஆமாக்கா, உண்மையிலே அவர் ரொம்ப நல்ல மனுஷன். அதனால தான் எனக்கு அவரை பிடிச்சி போச்சு பாத்துக்கங்க. இப்போ உண்மையிலே நான் மனசார சம்மதிச்சுதான் இந்த கல்யாணத்தையே பண்ணிக்க போறேன். அப்படியா? நல்ல விஷயம் டி, நல்ல விஷயம். இப்பதான் என் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு பாத்துக்க. இனிமேட்டாச்சும் உன் வாழ்க்கை நல்லபடியா மாறணும். ஏக்கா, இன்னொரு விஷயம் தெரியுமா? ஜேம்ஸ் இருக்கார்ல, அவருக்கு அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆகி ஆள் அடையாளமே தெரியாம ஆஸ்பத்திரியில சேர்த்து வச்சிருக்காங்க. ஜேம்ஸ்ன்றதே உன் முன்னாள் மாம்சு தானே? ஆமா, அதானே அப்படிதான் போவான். பொன் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்களே, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்து நாசம் பண்ண பார்த்துட்டு இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துக்கு போனான். அதே இப்படி ஆயிப்போச்சு. அந்த கேடு கட்டவனுக்கு இப்படிதான் ஆகும். ஏக்கா அப்படிதான் பேசாதீங்கக்கா. கேட்டி, அவனை பத்தி பேசினா உனக்கே ரோசம் போட்டுட்டு வருது. அவனுக்கு உனக்கு தான் ஒண்ணு இல்லைன்னு ஆயிப்போச்சு இல்ல? டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து வாங்கினதோ நல்லதான் போச்சு. இல்லாட்டி உனக்கு இந்த கல்யாணமே நல்லபடியா நடக்காது பாத்துக்க. சும்மா கட்டிமா அவனை பத்தி இவனை பத்தி யோசனை பண்ற வேலை விட்டுவிட்டு உன் நடக்க நடக்க போற கல்யாணத்தை பத்தி யோசனை பண்ணி. ஆமா, உனக்கு யார் இந்த செய்தி சொன்னதே? அவரோட ஃப்ரெண்டுக்கே. நான் கடைக்கு போயிட்டு கிடந்தேனா, அப்ப என்னை பார்த்துட்டு இந்த மாதிரி விஷயம் சொன்னாரு. நானும் சரி மனசு தாங்க முடியாம ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்தேன். என்னதான் ஆஸ்பத்திரிக்கு போனியா? ஏடி அரு கடவுளே, ஆஸ்பத்திரிக்கு போய் பாத்துருக்கேன். அவனுக்கு உனக்கு தான் எந்த சம்மந்தமும் இல்லை போச்சுல, அப்புறம் எதுக்கு அங்க போனவா? என்னக்கா நீங்களும் எங்க அம்மா மாதிரியே பேசுதேலே. இந்த பாருட்டி, உண்மையெல்லாம் சொல்லி உன்னைய மறுபடியும் ஏத்துக்கினதே பெரிய விஷயம். அந்த அப்படிப்பட்ட மாப்பிள்ளைக்கு நம்ம எக்காலத்துக்கு கொண்டு துரோகம் பண்ணக்கூடாது. நீ மறைமுகமா இந்த மாதிரி வேலையெல்லாம் பாத்துருக்கேன்னு அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் மனசு தங்கப்படாதா சொல்லு பாப்பா. இந்த மாதிரி நீ இந்த மாதிரிலாம் மறுபடியும் பண்ற வேலை வச்சுக்காத சொல்லிவிட்டேன். உன் வாழ்க்கையே இப்ப உன் கையில இருக்கு, நல்லபடியா காப்பாத்திக்கிறது உன் கையில இருக்கு, தெரிஞ்சுக்க. ஏக்கா எல்லாரும் சேர்ந்துட்டு என்ன தப்பாவே பேசுதீங்க. நான் போய் பார்த்ததுல எந்த ஒரு தப்பு இல்லை. எனக்கு அவர் மேல எந்த ஒரு விருப்பமும் இல்லை, பாசமும் இல்லை, கஷ்டமும் இல்லை. ஒரு சின்ன ஒரு மனிதாபிமானம் அவ்வளவுதான். அதனால தான் போய் பார்த்தேன். மற்றபடி எந்த ஒரு தொடர்பும் இல்லக்கா, நம்புங்க. இந்த விஷயம் எல்லாம் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா அவர்கிட்ட உடனே நம்பணும், நம்புவாரா நம்ப மாட்டாரான்னு தெரியல. இவ்வளவு பெரிய விஷயத்தையே அவ்வளவு சீக்கிரத்துல எந்த மனுஷனும் நம்பி ஏத்துக்க மாட்டாங்க பாத்துக்க. அப்படி இருக்கும்போது உன்னை அவர் பொண்டாட்டி ஏத்துக்கிட்டாருன்னா அது பெரிய விஷயம். அவருக்கு துரோகம் பண்ணாம பார்த்து பத்திரமா இருந்துக்க அப்படிதான். சரிக்கா. ஆமா, உனக்கு மஞ்சள் தண்ணி சுத்த போறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாக்கா, நான் பெரிய பொண்ணு ஆனதுல எந்த ஒரு பங்க்ஷன் பண்ணாம அப்படியே 3 நாள் வீட்டுல கூட்டுக்கிட்டாங்க. இப்ப கல்யாணத்தப்போ சும்மா சாங்கியத்துக்காண்டி உட்கார வைப்பாங்களாமே. எங்க அம்மா சொன்னாங்க, குடிசையெல்லாம் போட்டு கூரை குடிசையெல்லாம் போட்டு உள்ள உட்கார வச்சு ஒரு 3 நாள் போல இருந்து அப்படியே கல்யாணத்துக்கு உண்டான நலங்கெல்லாம் வச்சு கையோட கூட்டுக்கலாம், பங்க்ஷன் சிம்பிளா பண்ணிக்கலான்னு எங்க அம்மாவும் அப்பாவும் பேசிட்டு கிடந்தாங்க. அது உள்ள உட்காந்தோம்னா மறுபடியும் வெளியே வரக்கூடாதாமே. ஆமாட்டி, கோழி அடை காக்குற மாதிரி ஒரே இடத்துல உட்காந்து கிடக்கணும். அதுக்கு பேர் தான் குத்த வச்சு பொண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனா போக்க நீ வேற, கல்யாணம் நலங்கு வச்சதுக்கு அப்புறம் இங்கிட்டு அங்கிட்டுன்னு எங்க அலைய கூடாதுன்னு எங்க அம்மா கண்டிச்சுன்னா சொல்லிவிட்டாங்க. கல்லடி பட்டாலும் படலாம், ஆனா கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்ப வேற மஞ்சள் தண்ணி சுத்த போறேன்னு சொல்லிட்டாங்களா, அவளுக்கே இனி மட்டும் எனக்கு போர் அடிக்கும். ஏக்கா அப்பப்ப வீட்டு பக்கம் வந்து போக, சரியா? சரி டி. இந்த பாரு, உனக்கு என்ன போரு? ஒத்த உட்காந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு புட்டு செஞ்சு கொடுப்பாங்க, நமக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறமாட்டிக்கு என்ன உளுந்த வடையெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க பாத்துக்க. ஏதோ எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு. நான் வயசுக்கு வந்தப்ப எங்க அம்மா இதெல்லாம் செஞ்சு கொடுத்துச்சு. உளுந்தங்களி, உளுந்த வடை, உளுந்த பருப்புல அதிகமாக செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா இடுப்பலி முதுகுவலிக்கெல்லாம் நல்லதான் பாத்துக்க. எது செஞ்சு கொடுத்தாலும் வாங்கி முடக்கு முடக்குன்னு சாப்பிட்டுட்டு இப்பதான் சாப்பிட முடியும். அப்புறம் கல்யாணம் ஆகி மாமியார் வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்க, நாம தான் ஆக்கி ஆக்கி அவங்களுக்கு கொட்டணும். நமக்கு யாரும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. எந்த இருந்தாலும் அம்மா வீடு மாதிரி வராது.
கால் மேல கால் போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு நம்ம கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுக்கறது ஒரே ஆள்னா அது நம்ம அம்மா மட்டும் தான். மாமியாரோ இல்ல மற்றவங்களோ செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, நாம தான் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அதனால ஒவ்வொரு பொண்ணுக்கும் அம்மா வீட்டுக்கு வந்தா அப்படியே மனசுக்கு நிம்மதியா இருக்கும். பிள்ளைகளாம் பிறந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு நம்ம போகணும்னு நினைச்சாலும் போக முடியாது. அதுகளை பாத்துக்கிறது, பள்ளிக்கூடம் அனுப்புறது, இப்படியே நேரம் கடந்து போயிடும். அதனால புள்ள பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம எவ்வளவு வேணா போயிட்டு வந்துக்கலாம், நமக்கு அந்த சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எப்படா அம்மா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு ஏக்கம் வரும். ஏக்கா, நீங்களும் உங்க குழந்தை பிறந்து வந்ததோட உங்க இங்கேயே கிடக்கீங்களே, உங்க அம்மா வீட்டுக்கு ஒரு எட்டு போயிட்டு வந்துடலாம்ல. ஆமா, எங்க போறது? பூ மாதிரி தான் பள்ளிக்கூடம் இருக்க. பள்ளிக்கூடம் இல்லாம இருந்தா பரவாயில்ல. பாப்போம், இந்த எக்ஸாம்லாம் வருதுன்னு சொல்லிக்கிறா. முடிச்சு ஒரு 10 நாள் லீவ் கிடந்தா அப்போ ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரணும். எனக்கும் ஆசையாக தான் கிடைக்கு. அவங்களும் கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாங்க. எங்க மாமியார் வேற ஒரு மாதிரி, அப்பப்போ ஒரு மாதிரி பேசுது. ஒரு நேரம் நல்லாக்குது, ஒரு நேரம் முறைக்குது. அதெல்லாம் நம்பி அவங்கள வர சொல்ல முடியுமா சொல்லு பாப்போம். அவங்களுக்கும் கயனி வேலை, காத்து வேலை, அந்த வேலை இந்த வேலைன்னு கணக்கு. அதெல்லாம் விட்டுவிட்டு அவங்க வரவும் மாட்டாங்க. நாம தான் ஒரு எட்டு போயிட்டு வரணும். சரி பாப்போம். இந்த பார்ட்டி சரச்சா கடிச்சா சொல்லி கேட்டுக்க. உனக்கு கிடைச்சிருக்க புருஷே தங்கமான புருஷனாகிறாரு. நல்ல வைரம் போல நீ அவரை நல்லா வச்சு பாத்துக்கணும். அவருக்கு துரோகம் பண்ணக்கூடாது, எந்த ஒரு உண்மையும் மறைக்க கூடாது. புரிஞ்சிச்சா? சரிக்கா. சரி, நான் ஒருத்தி நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன், உட்காரு. ஏதாவது சாப்பிடியா? இல்ல இல்ல, ஒண்ணும் வேணாக்கா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். எங்க அம்மா வரும்போதே சீக்கிரமா பேசிட்டு வந்திருந்தா சொல்லிச்சு. சும்மாதான் வந்து பேசலாம்னு தான் வந்தேன். சரி, நான் கிளம்புறேக்கா. சரிடி, அப்ப பாத்துக்க பத்திரம். கிளம்புனா கிளம்பு, நான் டைம் கிடைக்கும் போது வரேன்.